Hi friends, welcome to T N P S C MathWizard. கீழே கொடுத்த விதிகளின்படி கொடுக்கப்பட்ட ஆங்கில எழுத்துக்களின் எந்த தொடர் வரும் என தேர்ந்தெடுக்கவும். அடுத்தடுத்து வரக்கூடிய எழுத்துக்களுக்கு இடையே தவிர்க்க வேண்டும் எழுத்துக்களின் எண்ணிக்கை one square, two square, three square எனில்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒன் ஸ்கொயருக்கு வந்து நம்ம ஒன்றுன்னு எழுதலாம், டூ ஸ்கொயருக்கு ஃபோர்னு எழுதலாம், த்ரீ ஸ்கொயருக்கு நைன் எழுதலாம். இந்த ஆப்ஷன் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எது வந்து இந்த ஃபார்மில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அடுத்தது நம்ம வந்து ஏ டு இசட் வரைக்கும் நம்ம ஒன் டூ த்ரீ அசைன் பண்ணிக்கிறோம், டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் எழுதிக்கிறோம். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஏ பார்க்கலாம். சிஇஜே டீன்னு இருக்குது. சிக்கு வந்து த்ரீ, இக்கு வந்து ஃபைவு, ஜேக்கு வந்து டென்னு, டிக்கு வந்து டுவெண்ட்டி. இதை நம்ம இது பண்ணி பார்த்தோன்னா ஏக்கும் சிக்கும் ஈக்கும் நடுவில் ஒரு எழுத்து தான் வருது. இது ஈக்கும் ஜேக்கும் நடுவில் நாலு எழுத்து வருது. ஜேக்கும் டீக்கும் நடுவில் ஒம்பது ஒம்பது எழுத்து வருது. அப்போ இது கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து one square, two square, three square வந்து இது கரெக்டாக வருது. ஆப்ஷன் ஏ தான் இதோட ரைட் ஆன்சர். நம்ம மற்ற ஆப்ஷனையும் பார்க்கலாம். மற்ற ஆப்ஷன் பார்க்கும்போது ஆப்ஷன் பி இ ஜிஎல்ஓன்னு இருக்குது. இயோட வேல்யூ அஞ்சு, ஜியோட வேல்யூ ஏழு, எல்லோட வேல்யூ டுவெல்லு, ஓவோட வேல்யூ ஃபிஃப்டீன் இருக்குது. ஈக்கும் ஜிக்கும் ரெண்டு எழுத்து டிஃப்ரென்ஸாக இருக்குது, அதனால இந்த ஆப்ஷன் வராது. அடுத்து சி பார்ப்போம். சிஇஹெச்எல்னு இருக்குது. த்ரீ ஃபைவ் எயிட் டுவெல்லுன்னு வருது. அதுக்கு அதை பார்த்தாலும் வரல. அதாவது ஃபைவ்க்கும் எயிட்டுக்கும் நடுவில் மூணு தான் டிஃப்ரென்ஸாக இருக்குது, நாலு இருக்கணும். அடுத்தது சிஇஜேக்யூன்னு இருக்குது. Three five ten eleven seventeen இருக்கும். அப்போது இந்த ஆப்ஷன் வராத, ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட் ஆன்சர். ஃபஸ்ட்டு இருக்கிறதுனால ஆப்ஷன் ஏவே நம்ம ஈஸியாக போட்டுடலாம் அந்த சம்மு. நெக்ஸ்ட் கொஷினில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல்.